வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மிகுந்த வேதனையுடன் காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறோம். அவர்களுக்காகவும் தங்கள் குடும்பங்களுக்காகவும் இந்த உலகில் அமைதி நிலைக்கவும் நாம் இறைவனிடம் மன்றாடுவோம். என் இனிய இயேசுவே, நாங்கள் மிகுந்த வருத்தமும் வலியுடனும் உம்மிடம் முன்வருகின்றோம். காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், அதில் சடலங்களாய் மாறிய உடல்கள், அழிந்த கனவுகள், அழுகையோடு நிறைந்த வீடுகள், இவை அனைத்தும் எங்கள் மனதை உடைய செய்கின்றன. இறைவா, உங்கள் அமைதியின் கரங்களில் அந்த உயிர்களை ஒப்புவிக்கின்றோம். அவர்கள் பயத்தில் இறந்தவர்கள் இல்லை. உங்கள் கருணையின் நிழலில் உங்களை நோக்கி நடந்தவர்கள். உங்களின் தூய சந்நிதியில் அவர்களின் ஆன்மாக்கள் ஒளியுடன் நிறைந்திருக்கட்டும். மண்ணில் இருந்து விண்ணுக்கு செல்லும் அவர்களின் உயிர்கள் உங்கள் கரங்களில் நித்திய அமைதியை அனுபவிக்கட்டும். இறைவா, தங்கள் நெருங்கியவர்களை இழந்த குடும்பங்களின் இருளை நீக்கும். அவர்கள் கண்களில் சிந்தும் துயர கண்ணீரை உங்களின் இரக்கத்தால் துடைத்தருளும். உங்கள் புனித ஆவியால் அவர்களுக்கு ஆறுதல் அளியும். உமது சமாதானம் மனிதனின் வார்த்தைகள் கொடுக்க முடியாத நம்பிக்கையை தரட்டும். இரக்கமுள்ள ஆண்டவரே, இத்தகைய தீமைகளுக்கு ஒரு முடிவை கொண்டு வாரும். அன்பின் வழி தவிர வேறு எந்த வழியும் அமைதிக்கானது அல்ல என்பதை இவ்வுலகத்திற்கு உணர்த்துங்கள். எங்களுக்கு தீமை நேரும் போது நாங்கள் பயந்து ஒளியக்கூடாது. உங்களையே பற்றி கொள்வோம். ஏனெனில் உங்கள் கரங்கள் மட்டுமே எங்களை காப்பாற்ற வல்லவை.
நாங்கள் உங்கள் அருளை வேண்டி ஏங்குகின்றோம். மன்னிப்பு வழங்கும் இறைவா, அழிவுக்கு பதிலாக அருளை பொழியுங்கள். துன்பத்திற்கு பதிலாக ஆறுதலை அளியுங்கள். சுடுகாடாக மாறிய இடங்களில் பூக்கள் பூக்கட்டும். உங்கள் அமைதி, உங்கள் அன்பு, உங்கள் ஒளி இந்த உலகை மீட்டெடுக்கட்டும். இன்றைய துக்கம் நாளைய நம்பிக்கையாக மாற நீங்கள் எங்களை வழிநடத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் நான் இந்த ஜெபத்தை செய்கின்றேன். ஆமேன். இறைவன் நம்மை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். துயரம் மற்றும் வலியின் நேரங்களில் அவர் நம்மோடு இருக்கின்றார். அதற்காகவே நாம் நம்பிக்கையுடன் அவரை பற்றி கொள்ள வேண்டும். அன்பு இறைவா, இந்த உலகிற்கே அமைதி அளிப்பவர் நீங்கள். அந்த அமைதியை உங்கள் மக்கள் அனைவரும் அனுபவிக்க உங்கள் திருவுளம் நிறைவேறட்டும். ஆமீன்.